வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 4-4-2024, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:10, கரணம் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று பிற்பகல் 12:12 வரை தசமி, பின்பு ஏகாதேசி. நட்சத்திரம் இன்று மாலை 4:26 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் மிருகசிரீஷம் திருவாதிரை. மேஷராசி நேயர்களே, சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் கூடும். தேகநலனில் முன்னேற்றம் கிடைக்கும். எதிலும் மாற்றங்கள் உருவாகும். சாதகமான நிலை ஏற்படும். கௌரவங்கள் கூடும். ஆதாயங்கள் அதிகமாகும். அலைச்சல்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி மகிழ்ச்சியான நாள். பரணி மாற்றங்கள் ஏற்படும். கிருத்திகை கௌரவங்கள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் உள்ளவர்களுக்கு சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். எதிலும் ஆர்வமான நிலை ஏற்படும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல்களினால் லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை ஆதரவான நாள். ரோஹிணி சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மிருகசிரீஷம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மிதுன ராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படவும். புதுவிதமான முயற்சிகளில் நிதானம் தேவை. அலைச்சல்கள் கூடும். வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. எதிலும் லாபங்கள் உண்டாகும். அனுபவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் நிதானம் தேவை. திருவாதிரை கடமைகள் அதிகமாகும். புனர்பூசம் யோசித்து செயல்படவும்.
பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் மூலம் ஆதரவான நிலை கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் அதிகமாகும். சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும்.
குழப்பங்கள் விலகி நிம்மதியான நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூசம் தேகநலன் சீராகும். ஆயில்யம் கௌரவங்கள் கூடும். சிம்மராசி நேயர்களே, உத்தியோகத்தில் அலைச்சல்கள் அதிகமாகும். பண பரிவர்த்தனைகளில் முன்னேற்றம் உண்டாகும். ஆர்வமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு மாற்றமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் அலைச்சல்கள் கூடும். பூரம் ஆதாயங்கள் ஏற்படும். உத்திரம் மாற்றமான நாள். கன்னிராசி நேயர்களே, குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை கிடைக்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். கௌரவங்கள் கூடும். பணியில் உள்ளவர்களுக்கு லாபமான நிலை ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். ஹஸ்தம் கௌரவங்கள் கூடும். சித்திரை நெருக்கம் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் கிடைக்கும். முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். குழந்தைகளின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழிலில் லாபமான நிலை கிடைக்கும். உடனிருப்பவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை மகிழ்ச்சியான நாள். சுவாதி அலைச்சல்கள் கூடும். விசாகம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். விருச்சிகராசி நேயர்களே, எதையும் செய்து முடித்து சமாளித்து சந்தோஷம் அடைவீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். வளமான நிலை உண்டாகும். தன்னம்பிக்கையும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். அனுஷம் நெருக்கம் உண்டாகும். கேட்டை வளர்ச்சிகள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். பொருள் வரவுகளில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். மாற்றங்கள் உண்டாகும். ஆசைகள் பூர்த்தியாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். பூராடம் மனக்கசப்புகள் தீரும். உத்திராடம் மாற்றங்கள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, அனுபவங்கள் அதிகமாகும். நன்மையான நிலை ஏற்படும். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் நன்மையான நாள். திருவோணம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் மேன்மைகள் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, அலைச்சல்கள் அதிகமாகும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். தேகநலனில் மாற்றங்கள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். எதிலும் நிதானத்துடன் செயல்படுவீர்கள். யோசித்து செயல்படவும். பொறுமைகளும் அவசியம். பொருள் வரவுகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் வளமான நாள். சதயம் உடல் அசதிகள் நீங்கும். பூரட்டாதி யோசித்து செயல்படவும். மீனராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களினால் ஆதரவான நிலை ஏற்படும். பணியில் மேன்மையான நிலை கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். ஒத்துழைப்பான நிலை எதிலுமே அமையும். வெற்றிகள் கிடைக்கும். லாபங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி ஆதரவான நாள். புரட்டாதி முன்னேற்றம் கிடைக்கும். ரேவதி சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.